ஜெய் ஸ்ரீராம். இந்த ஒன்பது நாள் நவராத்திரி விழா நடைபெறுகிறது மிக சிறப்பாக எனது இல்லத்தில். இதில் இதில் முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியையும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியையும், அதற்கு அடுத்து இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதியையும் வழிபடுகிறோம். இதுதான் இந்த கொலுவோட முதல் இதுவே. இந்த கொலுவில் எப்படி நம்ம வந்து பொம்மைகளை வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது படி வச்சுருக்கேன். முதல் ரெண்டு மூன்று படிகளில் தெய்வங்கள் தான் வைக்கப்படும். அடுத்ததாக மீதி இரண்டு படிகளில் அவதாரங்கள், தசாவதாரம், கிருஷ்ணாவதாரம், ராமா அவதாரம் போன்ற அவதார பொம்மைகள் வைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக நம்ம மகான்கள், ராகவேந்திரர், அந்த மாதிரி இருக்கிற சாய்பாபா, அந்த மாதிரி பெரியவா, இவாளுடைய பொம்மைகள் வைக்கப்படுகிறது. அதற்கு அடுத்து கீழ்ப்படியில் மனுஷர்களுடைய பொம்மைகளும், அதற்கு அடுத்த கடைசி படியில் மிருகங்கள், பறவைகள் போன்ற ப பொம்மைகளும் வைக்கப்படுகின்றது. இந்த பொம்மை வைக்கிறதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாம் வந்து புக்கில் தான் படிச்சுட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு புக்கில் இருக்கிறத தான் பார்த்து சொல்லி கொடுக்குறோம். இதை வந்து விஷுவலாக ஒரு பொம்மை வடிவத்தில் வச்சு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அவங்க வந்து அதை ஈஸியாக புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ எங்கள் வீட்டு கொலுவில் பார்த்தீங்கன்னா மனுநீதி சோழன் அப்படிங்கிற ஒரு கதையோட இது வச்சுருக்கேன். அதே மாதிரி ராவண தர்பார் அப்படின்னு தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் ராமருடைய பிறப்பு, கிருஷ்ணருடைய அவதாரம், கிருஷ்ணரை எப்படி வந்து அவருடைய லீலைகள்லாம் என்னென்ன நடக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தனித்தனியாக இருக்குது. இதுதான் இந்த கொலு. இந்த மாதிரி வச்சோன்னா குழந்தைகளுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க முடிகிறது. இந்த ஒன்பது நாளும் நாங்கள் வந்து வெறும் தண்ணி, பால் அந்த மாதிரி தான் எதுவும் சாப்பிட்டுப்போம். வேறு இந்த சாதம் அந்த மாதிரி உணவுகள் எதையும் நாங்கள் எடுத்துக்கிறது கிடையாது. விரதம் இருந்து கடைசி நாளன்று சரஸ்வதிக்கு, லக்ஷ்மிக்கு, துர்கைக்கு யாகங்கள் பண்ணி எங்களுடைய விரதத்தை முடிப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் மேடம்.
ம் ஆ மீனாட்சி ஸ்ரீதர், நான் நங்கநல்லூரில் இருக்கேன்.
பேர் பேர் சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் இப்போ கொலு வச்சுருக்கோம். நவராத்திரி அப்படிங்கிறது வந்து ஒரு கோலாகலமான ஒரு விழா. அதோட மெயின் அர்த்தமே வந்து நம்ம லக்ஷ் காடஸ் துர்கையை வந்து வழிபடுறோம். முதல் மூணு நாட்கள் துர்கையோட வடிவத்திலையும், அடுத்த மூணு நாட்கள் லக்ஷ்மியோட வடிவத்திலையும், அடுத்த மூணு நாட்கள் வந்து சரஸ்வதியோட வடிவத்திலையும் நம்ம வந்து வழிபடுறோம். ஸோ இந்த நவராத்திரி கொலு வைக்கிறதோட மெயின் உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டோட ட்ரெடிஷன், அந்த கலாச்ச கலாச்சாரங்கள், பண்பாடுகள், அதை எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு, அதாவது ஒரு பொது ஜனங்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது தான் வந்து இந்த நவராத்திரியோட கான்செப்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடவுளோட ரூபத்திலேருந்து ஆரம்பித்து இது விலங்குகள், பறவைகள் எல்லாருக்குமே படிப்படியாக நம்ம வச்சு ஈக்குவல் எல்லாத்துக்குமே சம உரிமைகள் வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஸோ இப்போ குழந்தைங்க இதெல்லாம் வந்து அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இதை பற்றி நம்மளோட கலாச்சாரத்தை பற்றி நிறையா தெரிய வருது. இப்போது ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். பாட்டு பாடும் சில குழந்தைங்க, சில குழந்தைங்க டான்ஸ் ஆடும், சில குழந்தைங்க நல்லா கதை சொல்லும், சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வாசிப்பாங்க. ஸோ அவங்களோட திறமைகளெல்லாம் வந்து ஷோகேஸ் பண்ணி பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, நம்மளோட கலாச்சாரங்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இந்த நவராத்திரி விழா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாக நமக்கு வந்து அமையுது. நம்மளோட நாட்டு மட்டும் இல்லாமல் நம்மளோட நாட்டில் இருக்கிற இந்த ஒரு கலாச்சாரத்தை வந்து இப்போ இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியா நிறையா ப்ரொஃபைல் இருக்கிறதுனால அவங்களால ரொம்ப ஈஸியாக நம்ம நாட்டில் எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோங்கிறத பார்த்து அவங்க இதனால மோட்டிவேட் ஆகி இன்ஸ்பயர் ஆகி அந்த நாட்டிலையும் அவங்க பண்ணுறாங்க. அதாவது வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மக்களே பார்த்தீங்கன்னா அவங்களோட வழிபாடுகளில் வந்து இப்போ வந்து கொலு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இந்தியாவில் கொலு வைக்கிறோமோ அதே மாதிரி ஜப்பானில் கொலு வைக்கிறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு நமக்கு தெரியாது. சைனாவில் கொலு வைக்கிறாங்க. இதே மாதிரி சேம் கான்செப்ட் படிப்படியாக வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா Indo Japanese integration, Indo China integration இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட பண்ணுறதுக்கு இந்த நவராத்திரி கொலு அப்படிங்கிறது வந்து ஒரு அடிப்படையாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்மளோட பேசிக்காக நம்ம ட்ரெடிஷன்ஸ் அண்ட் கலாச்சாரத்தை உலக அளவில் பரப்புறதுக்கும் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம இந்திய கலாச்சாரத்தோட முக்கியத்துவங்களையும் இதில் எவ்வளோ, ஏன்னா எல்லா கலாச்சாரத்துக்கும் முன்னோடியாக இருக்கிறது நம்ம இந்திய கலாச்சாரம் தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு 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 ஹாலில் உட்காந்து ஒரு லெக்சர் மாதிரி கொடுத்தோன்னா யாருக்குமே அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம லைவாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு ஜாலியாக ஒரு விழாவாக ஃபங்க்ஷனாக நம்ம பண்ணும்போது எல்லாருக்குமே அதை ஒரு சந்தோஷமாகவும் ஏற்றுப்பாங்க. அதே நேரத்தில் நம்மளோட ட்ரெடிஷன்ஸோட இம்பார்ட்டன்ஸும் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து சேர்க்க முடியும். ஸோ அதுக்கு வந்து இந்த நவராத்திரி விழா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எல்லாரும் இதை வந்து வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணி ஒரு பெரிய விழாவாக கொண்டாடணும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். என் பேர் வித்யா.
வணக்கம். நவராத்திரி என்பது புரட்டாசி மாதம் அமாவாசை அன்றிலிருந்து ஆரம்பமாகின்றது. ஒன்பது நாட்கள் இந்த நவராத்திரி திருநாள் நடக்கின்றது. ஒன்பது நாட்களும் மிக சிறப்பாக எல்லாரிடத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றவாறு மூன்று படியில் இருந்து ஒன்பது படி, ஏழு படி, பனி பதினைந்து படி, இருபத்தி ஏழு படி அவரவர்கள் வசதிக்கு ஏற்றவாறு கொலுப்படிகள் வைத்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கோவிலில் எடுத்துட்டேன்னா, நடராஜர் கோவிலெல்லாம் எடுத்துட்டேன்னா இருபத்தி ஏழு படி வைத்து கொலுவை மிக சிறப்பாக கொலு சுவாமியை அலங்காரம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு வீட்டிலும் அதே மாதிரி செய்து கொண்டு இருக்கிறது.
இந்த ஒன்பது நாட்களிலும் ஒன்பது கன்னி குழந்தைகளை கூப்பிட்டு அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கொடுத்து, அவர்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுத்து, பாவாடை சட்டை எல்லாம் வாங்கி கொடுத்து, அவர்களுக்கு திலகமிட்டு நலங்கிட்டு அவர்களை அம்பாளாக பாவித்து ஒன்பது நாட்களில் ஒரு நாள் அம்பாளாக அவளை பாவித்து பூஜை செய்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு செய்வதினால் பாரபட்சமின்றி எல்லோருக்கும் கொடுக்கப்படுவதால் இது வந்து எல்லோருடைய கலாச்சாரத்திற்கும் சென்று அடைகிறது. மேலை நாடுகளிலும் மேலை நாடுகளில் இருந்து எனது தோழி ஒருவர் எனக்கு ஒரு குறுங்கு அனுப்பியிருந்தார். அவற்றில் எங்கள் வீட்டில் இவ்வாறு இருக்கிறது, எப்படி செய்வது என்று. நான் அதற்கு அவளிடம் கூறியிருந்தேன், உங்களுக்கு தேவைக்கு ஏற்றவாறு அமைத்து கொலுவிற்கு அங்கு இருப்பவர்களை கூப்பிட்டு உங்களுக்கு இஷ்டப்பட்ட பொருட்களை அந்த குழந்தைகளுக்கு கொடுங்கள் என்றேன். அப்படியே செய்யலாமா? அதாவது வந்து அவள் வந்து என்கிட்ட வந்து மென்ஷன் பண்ணலை என்ன இதுங்கிறது. நான் அப்போ சொன்னேன், எல்லா கலாச்சாரக்காரருக்கும் கொடுக்கலாம் என்று கூறியவுடன் அவள் மிக்க நன்றி என்று கூறினாள். இதனால் இந்த கொலு என்பது எல்லா கலாச்சாரர்களையும் ஒன்றுபடுத்தி இதை மேன்மைப்படுத்துகிறது. யார் வந்தாலும், எந்த மக்கள் வந்தாலும் அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு கொடுத்து மிக சிறப்பாக பரிசுகளை அளித்து அனுப்பப்படுகிறது. இவ்வாறு கொலு மிக சிறப்பாக ஒன்பது நாட்களும் கொண்டாடி எல்லோரையும் மகிழ்வித்து மனதார வாழ்த்தி அவர்கள் எங்களை அனுப்புகின்றனர்.
ஒன்பது நாள் கொலுன்றது என்னென்ன அதை பிரித்து
மூன்று நாள் துர்கா துர்கா அம்பாலா பாவிக்கின்றோம். அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியை பாவிக்கின்றோம். அடுத்த மூன்று நாட்கள் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதியை பாவிக்கின்றோம். இவ்வாறு மூன்று அம்மன்களையும் ஒன்றாக பாவித்து கடைசி நாளன்று பூஜை செய்து நிறைவு செய்கின்றோம். நன்றி. எனது பெயர் சரஸ்வதி.
பேர் சொல்லுங்க.